வயலூர் ரோட்ல வீடு கேட்டவங்க, மனை கேட்டவங்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம். ஹாய் மக்களே, நம்ம வீடு வீட்டு மனை சந்தை வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம நிக்கிறது இப்ப சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு. இப்ப நம்ம வயலூர் ரோட்ல உள்ள ப்ராஜெக்ட்டுக்கு என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் உங்களோட காட்ட போறேன், வாங்க பார்க்கலாம். வயலூர் ரோட்ல நம்மள்ட்ட ட்ரிபிள் நைன்ல பிளாட் இருக்கு. அது மட்டும் இல்லாம இருபத்தஞ்சு லட்சத்துல வீடு இருக்கு. இந்த மாதிரி வீடு இடம் வேணும்னா எங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம எங்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. எங்க ப்ராஜெக்ட் கம்மி பட்ஜெட்ல நாங்க மட்டும் தான் இருக்கோம். எங்களை தாண்டி உள்ள சைட் எல்லாமே அதிக விலையில கொடுத்துட்டு இருக்காங்க. நாங்க அதை விட கம்மியா மெயின்லேயே கொடுக்குறோங்க. எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட் நிலைமையை பாருங்க. இதை தாண்டி தான் நம்ம சைட்டுக்கு போக போறோம். அடுத்து நம்ம பார்க்க போறது சின்ன சபரிமலை என்று அழைக்கப்பட்ட திருச்சி ஐயப்பங்கோழியை தான் தாண்டி தான் நம்ம சைட் இருக்கு. சாமியே சரணமையப்பா. உலகத்தரம் வாய்ந்த ஹாஸ்பிட்டல் ஒன்னான நம்ம திருச்சி அரசு மருத்துவமனை. இதை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷாலிட்டிஸ் ஹாஸ்பிட்டல் எல்லாமே இதை சுத்தி இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் சுத்தி தான் இருக்கு. இதை தாண்டி தான் நம்ம சைட்டை பார்க்க போறோம், வாங்க போலாம். உலகத்தரம் வாய்ந்த நூறு ஆண்டுக்கு மேல இயங்கிக்கிட்டு இருக்க நம்ம பிஷப் ஹீபர் காலேஜ் வயலூர் ரோட்லயே அமைஞ்சிருக்கு. இதை தாண்டி தான் நம்ம சைட்டுக்கு இருக்கு. நம்ம சைட்டை வாங்க பார்க்கலாம். வயலூர் ரோடு, சீனிவாச நகர், குமர நகர், சண்முக நகர், வாசன்வேலி, வாசன் சிட்டி. இதை தாண்டி இப்ப நம்ம ஹோலி கிராஸ் ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா சென்ட் ஜோசப் ஸ்கூலு. வயலூர் ரோட்லயே பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு ஸ்கூலும் நல்ல ஒரு நம்பர் ஒன் ஸ்கூலுங்க. நம்ம நிக்கிற இடம் பார்த்தோம்னா ஒரு மெயினான இடத்துல நிக்கிறாங்க. அந்த இடம் என்னன்னா சுண்ணாம்புக்காரன்பட்டி ரிங் ரோட்ல தான் நிக்கிறோம். இந்த ரிங் ரோடு பார்த்தீங்கன்னா ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா திண்டுக்கல் பைபாஸை கனெக்ட் பண்ணி பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டை கனெக்ட் ஆகுது. லெப்ட்ல பாத்தீங்கன்னா கரூர் பைபாஸை ஜியோபுரம் வழி கனெக்ட் ஆகுது. தோகமலை ரோடும் ரிங் ரோடும் மீட் ஆகிற பாயிண்ட் தான் நம்ம நிக்கிறோம். நம்ம சைட்டு பாத்தீங்கன்னா இந்த ரிங் ரோட்ல இருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் நம்ம சைட் அமைஞ்சிருக்கு. இப்போ அடுத்து நம்ம நிக்கிறது அதவத்தூர் சந்தை. இந்த சந்தை பாத்தீங்கன்னா நான்வெஜ்ஜுக்கு ஒரு ஸ்பெஷலான சந்தை. இந்த சந்தையிலேருந்து தான் நான்வெஜ் எல்லாமே திருச்சி ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. இந்த சந்தைக்கு பக்கத்திலேயே நம்ம சைட் இருக்கு.
இப்போ நம்ம நிக்கிற இடம் நம்ம தேசிய வாழை ஆராய்ச்சி மையம். இந்தியாவிலே ரெண்டே ரெண்டு வாழை ஆராய்ச்சி மையம் தாங்க இருக்கு. ஒன்னு பூனேல இருக்கு, இன்னொன்னு நம்ம திருச்சியில இருக்கு. நம்ம திருச்சியில வாழை ஆராய்ச்சி மையம் ஒரு ஸ்பெஷலான ஒண்ணுங்க. இந்த வாழை ஆராய்ச்சி மையத்துக்கு ஆப்போசிட்ல தாங்க நம்ம சைட் இருக்குங்க. வந்துட்டோம் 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 மக்களே. இப்போ நம்ம சைட்டுக்கு வந்துட்டோம். வாழை ஆராய்ச்சி மையத்துக்கு ஆப்போசிட்ல ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல நம்ம சைட்டு லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம சைட்லேயே பாத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் பிளாட்ல போர் போட்டு நம்ம வீடும் கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நம்ம சைட்டு பார்த்தீங்கன்னா திருச்சி டிஸ்ட்ரிக்ட் ஸ்ரீரங்கம் தாலுக்கா நம்ம மருதாண்டக்குறிச்சியில தான் நம்ம சைட்டு. நம்ம சைட்ல பார்த்தீங்கன்னா இருபத்தோரு பிளாட் தாங்க இருக்கு. அதுலயும் பார்த்தீங்கன்னா ஒரே வாரத்துல எட்டு பிளாட் புக் பண்ணிட்டாங்க. மீதி இருக்கிற பதிமூணு பிளாட்டை ஸ்கிரீன் இருக்கிற நம்பருக்கு உடனே கால் பண்ணி நம்ம சைட்டை உடனே புக் பண்ணிக்கங்க. ஆன்லைன்லயும் நம்ம சைட்டை புக் பண்ணலாங்க. உங்களுக்கு லோ பட்ஜெட்ல பிளாட் வேணும், நம்ம சைட்டு பார்த்தீங்கன்னா வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயில நம்ம சைட்டு உங்களுக்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, இருபத்தஞ்சு லட்சத்துல இடத்தோட வீடு உங்களுக்கு கட்டி கொடுத்துருவாங்க. நம்ம மனைப்பிரிவின் விலையை பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தாங்க. நம்ம சைட்டு திருச்சி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குங்க. இதை தாண்டி கரூர் டிஸ்ட்ரிக்ட் தாங்க. அங்கே நம்ம கரூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா விலை விற்கிறாங்க. அதை விட நம்ம கம்மியாக வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபா உங்களுக்கு நம்ம சைட்டை கொடுக்குறோங்க. இங்கே இருபத்தஞ்சு லட்சத்துல இடத்தோட வீடு உங்களுக்கு கட்டி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு லோ பட்ஜெட்ல இடம் வேணும், வீடு வேணும்னா ஸ்க்ரீன் தெரியுற நம்பருக்கு உடனே கால் பண்ணி நம்ம மனையை புக் பண்ணிக்கோங்க. உங்கள் கனவு இல்லம் எங்களிடம் சாத்தியமாகுங்க.